தற்போது நம்முடைய தொலைபேசி வாயிலாக ஓய்வு பெற்ற மூத்த ஐஏஎஸ் அதிகாரி திரு பாலச்சந்திரன் இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு பாலச்சந்திரன்.
வணக்கம் தமிழரசு, சொல்லுங்க.
இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த ஒப்புதல் கொடுத்திருக்கு மத்திய அமைச்சரவை. பாஜக அரசு தொடர்ந்து சாதிவாரி கணக்கெடுப்புக்கு செவிசாய்க்காமல் இருக்கிறது என்ற ஒரு குற்றச்சாட்டு விமர்சனம் இருந்த நிலையில இப்ப அதற்கான ஒப்புதல் ஒரு முன்னெடுப்பு மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இந்த அறிவிப்பை எப்படி பாக்குறீங்க?
அறிவிப்பு வரவேற்க தகுந்ததுதான். இந்த அறிவிற்கு பின்னால் தான் விவரங்கள் வெளிவரும். அந்த விவரங்கள் அனைத்தையும் பார்த்த பின்னால் தான் உறுதியாக கருத்தை கூற முடியும். ஜாதிவாரி கணக்கெடுப்பு இதுவரை நடந்த எல்லா மக்கள் தொகை கணக்கெடுப்பிலும் நடந்துதான் இருந்தது. அவைகள் விவரங்கள் வெளியிடப்படவில்லை. திரு rahul gandhi அவர்களே இதை ஒத்து ஒத்துக்கொண்டிருக்கிறார். ஆமாம், நாங்கள் வெளியிடாமல் இருந்தது தவறுதான் என்று பெருந்தன்மையாக ஒத்துக்கொண்டிருக்கிறார். எனவே இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சேர்ந்து நடப்பதுதான் சரியானதாக இருக்கும். ஏனென்றால் மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது வெறுமனே மக்கள் தொகை எண்ணுவதல்ல, சோசியோ எக்கனாமிக் அனாலிசிஸ் என்று சொல்வார்கள். சமூக பொருளாதார நிலை எவ்வாறு இருக்கிறது ஒவ்வொரு குடும்பத்திற்கும், எந்த சமுதாய குழுமத்தை சேர்ந்தவர்கள், அவருடைய பொருளாதார நிலைமை எப்படி இருக்கிறது, கல்வி நிலைமை எப்படி இருக்கிறது, எல்லாவற்றையும் சேர்ந்து கணக்கெடுப்பதுதான் சென்சஸ். எனவே அதன் மூலம் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு விவரங்கள் வெளிவரும் என்றால் மிகப்பெரிய நன்மை என்னவென்றால், இப்பொழுது பிற்படுத்தப்பட்டவர்கள் என்று வைத்துக் கொள்வோம், அவர்களில் சில குழுமங்கள் பிரதிநிதித்துவமே இல்லாமல் இருக்கின்றார்களா? இந்த விவரங்கள் எல்லாம் எப்பொழுது வெளிவரும்? இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடித்த பின்னால் தான் வெளிவரும். எனவே இது நிச்சயமாக வரவேற்க தகுந்ததுதான். ஆனால் இதே சமயம் ஒரு ஒரு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த சென்சஸ் முடிந்த பின்னால் லிமிட் டீலிமிட்டேஷன் கமிஷன் அமைக்கப்படும். அந்த கமிஷன் அமைப்பதற்கு முன்னால் எந்தெந்த மாநிலங்கள் எல்லாம் குடும்ப கட்டுப்பாட்டில் வெற்றிகரமாக நடத்தி காட்டினாரோ அவைகள் பாதிக்கப்படும் ஆபத்து உள்ளதை பற்றி தமிழக முதல்வர், எதிர்க்கட்சி தலைவர்கள் மற்றும் எதிர்க்கட்சி ஆளும் மாநிலங்களின் முதல்வர்களுடன் கூட்டம் நடத்தி அந்த கூட்டத்தில் நடத்தப்பட்ட தீர்மானங்கள் அனைவருக்கும் தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு மக்கள் தொகையின் அடிப்படையில் விகிதாச்சார பிரதிநிதித்துவம் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதும் இதனோடு சேர்ந்து மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் இந்த உற்சாகத்தில் அதை மறந்து விட்டார்கள் என்றால் சில மாநிலங்களின் பிரதிநிதித்துவம் மிகப்பெரிய அளவில் குறைந்துவிடும், தமிழ்நாடு உட்பட.
இப்ப இந்த மாதிரியான அறிவிப்பு என்பது தொடர்ச்சியா பாரதிய ஜனதா கட்சி மேல விமர்சனங்களுக்கு ஒரு அரசியல் ரீதியிலான பதிலடியா இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க முடியுமா திரு பாலச்சந்திரன்? ஏன்னா தொடர்ந்து சாதிவாரி கணக்கெடுப்பு ம் ம்
பார்க்க முடியும், ஆனா அதை பத்தி பார்க்க முடியும், அதை பத்தி அவங்க கவலைப்பட மாட்டாங்க.
ம் ம் ம்
அவங்க எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. வாக்கு வாங்குறது எப்படி, ஓட்டு வாங்குறது எப்படின்னு மட்டும்தான் கவலைப்படுவாங்க. அவங்களுடைய கூட்டணிகள்ல எது ஏதாவது ஒரு கூட்டணி கொள்கை சார்ந்த கூட்டணியா இருக்கா சொல்லுங்க பாப்போம்.
ம்
பல மாநிலங்களை கூட்டணி அமைச்சிருக்காங்க, ஒரு கூட்டணி கொள்கை சார்ந்த கூட்டணியா இருக்கா?
ம்
ஏன் அதிமுகவே என்ன சொன்னாங்க, அரசியல் கூட்டணி வேறு கொள்கை கூட்டணி வேறுன்னு சொன்னாங்க. அது மாதிரிதான் எல்லா இடத்துலயும் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஓட்டு வாங்கணும், பதவியில் இருக்கணும், அவ்வளவுதான்.
நன்றி திரு பாலச்சந்திரன், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு.